அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. நம்ம பட்டினத்தார் பாடல்கள் அப்படிங்கிற நூலை வந்து வாசிக்க ஆரம்பிக்கிறோம். இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் எஸ் ஜெகத் ரட்சகன். அவர் தான் வந்து இந்த பாடலுக்கான விளக்கத்தை வந்து எழுதியிருக்காரு. மொத்தம் இது வந்து 191 பக்கங்கள் கொண்ட ஒரு நூலாக இருக்குது. இதில் மொத்தம் 15 அதிகாரங்கள் இருக்குது. இதில் நம்ம இன்றைக்கி முதல்ல ஆரம்பிக்க போகிறது கோயிற்றீரருவகல் அப்படிங்கிற பாட்டை வந்து அந்த பாடல்களையும் அதுக்கான விளக்கத்தையும் நம்ம இன்றைக்கி சிந்தனை செஞ்சு பார்ப்போம். கோயிற்றி ரு பகவல் அப்படிங்கிற பகுதி பாகம் 1 அப்படிங்கிற தலைப்பில் வர்றதை நம்ம இன்றைக்கி சிந்தனை செஞ்சு பார்ப்போம். என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, நினைமின் மனனே நினைமின் மனனே சிவபெருமானை செம்பொனம் பலவனை நினைமின் மனனே நினைமின் மலனே அப்படின்னு சொல்லி அந்த பாடலில் வந்து பட்டினத்தார் எழுதியிருக்கார். அப்படி என்ன அர்த்தம் போட்டிருக்காங்கன்னா, மனமே தியானம் செய்து கொண்டிருப்பாயாக, பொன்மயமான சபையில் நடனமிடும் சிவனின் சிவந்த பாதங்களை நினைத்து தியானம் செய்வாயாக அப்படின்னு எடுத்த உடனே முதல்ல வந்து பட்டினத்தார் வந்து அந்த சிவபெருமானை வணங்கி அந்த வந்து பாடலை வந்து எழுத ஆரம்பிச்சிருக்கார். அதாவது அந்த தொகுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. மனமே எப்பவுமே நீ வந்து தியானம் பண்ணிட்டு இரு, பொன்மயமான அந்த சபையில் அந்த புருவ மையத்தில் அந்த தங்கம் அந்த உள்ளுக்குள்ளார இருக்க அந்த வஸ்துவில் அந்த நடனமாடுற எம்பெருமான் நடனமாடுற அந்த சபையில் இருந்து அந்த பாதங்களை நினச்சி தியானம் செய்வாயாக அப்படின்னு சொல்லி அந்த நூலை வந்து முதல் பாட்டை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இரண்டாவது பாட்டு, அழகை தேரின் அலமரு காலின் உலகப் பொய் வாழ்க்கையை உடலை ஓம்பற்க அப்படிங்கிற. அழகை தேரின் அலமரு காலின் உலக பொய் வாழ்க்கையை உடலை ஓம்பற்க அப்படிங்கிறார். காணல் நீர் போன்றும் சுற்றி கொண்டிருக்கும் காற்று போன்றும் இந்த உலக வாழ்வையையும் உடம்பையையும் நிரந்தரமாக பாதுகாத்திருப்பாயாக அப்படிங்கிறார். அதாவது காணல் நீர் அப்படின்னா இருக்கிற மாதிரி தெரிஞ்சு இல்லாத மாதிரி இருக்கும். அப்போ காற்று அப்படின்னா நமக்கு பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். அப்படி இருக்கிற இந்த உலக வாழ்க்கையில் வந்து இந்த உடம்புங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நம்ம வந்து கண்ணில் பார்த்து காதால் கேட்டு வாயில் பேசி அந்த 5 பஞ்ச இந்திரியங்களால் செஞ்சு நம்ம இந்த உலக வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த உடம்பை நிரந்தரம் இல்லாத இந்த உடம்பை வந்து நீ வந்து எனக்கு பாதுகாத்து அருளணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். மூணாவது பாட்டு, பிறந்தன இறக்கும் இறந்தன பிறக்கும் தோன்றின மறையும் மறைந்தன தோன்றும் பெருத்தன சிறுக்கும் சிறுத்தன பெருக்கும் உணர்ந்தன மறக்கும் மறந்தன உணரும் புணர்ந்தன பிரியும் பிரிந்தன புணரும் அருந்தின மலமாம் புனைந்தன அழுக்காம்.
ஓப்பன வெறுப்பாம் வெறுப்பன ஓப்பாம் என்றினை அனைத்தும் உணர்ந்தனை அன்றியும் அப்படின்னு சொல்லி சொல்றார். இதுக்கு விளக்கம் என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த உலகத்தில் ஒருத்தன் பிறக்கிறான் அப்படின்னா அவன் இறந்துருவான். இறந்தவன் வந்து மறுபடியும் பிறக்கிறான். ஒரு விஷயம் தோன்றுச்சு அப்படின்னா அது மறுபடியும் ஒடுங்குது, ஒடுங்கின விஷயம் மறுபடியும் தோன்றுது. அப்போது உலகப் பொருட்கள் எல்லாமே வந்து சின்னதுலேயும் சின்னதாக தான் இருக்குது. சின்னது எல்லாமே பெருசாகுது, பெருசு எல்லாமே சின்னதாகுது. மறக்கிறது எல்லாமே ஞாபகத்துக்கு வருது, ஞாபகத்துக்கு வர்றது எல்லாமே நம்மளை விட்டு பிரியுது, பிரிஞ்சது எல்லாமே நம்மளை கூடுது, கூடுறது எல்லாமே நம்மளை விட்டு பிரியுது. நறுமணத்தோடு உண்டான இந்த நறுமணங்கிறது இருக்கிறது எல்லாமே மலமாக மாறுது. அப்போது அணிஞ்ச துணியும் வந்து இங்கே சலவை செஞ்சாலும் அது வந்து அழுக்கடையுது. நம்ம விரும்புகிறத வந்து வெறுக்கவும் செய்கிறோம், வெறுக்கிறத வந்து சில நேரத்தில் விரும்பவும் செய்கிறோம். இப்படி பல்வேறு வகையான மாற்றத்துக்கும் ஆட்பட்டு நம்ம இருந்து வாழ்ந்துட்டுருக்கிறோமே, இந்த அறியாமையை வந்து எனக்குள்ளார இருந்து நீக்குவாயாக கச்சியகம்மனே அப்படின்னு ஒரு வேண்டுகோளை வந்து பட்டினத்தார் அடிகள் வந்து இந்த இடத்துல வந்து வைக்கிறார். அடுத்தது நான்காவது பாட்டு. பிறந்தன பிறந்தன பிறவிகள் தோறும் கொன்றனை அனைத்தும் அனைத்து நின்று நினை கொன்றன, தின்றனை அனைத்தும் அனைத்து நினை கொன்றன, பெற்றன அனைத்தும் அனைத்து நினை பெற்றன, ஓம்பினை அனைத்தும் அனைத்து நினை ஓம்பின, செல்வத்து கழித்தினை தரிவிரித்து அழுங்கினை, சுவர்க்கத்து இருந்தனை நரகில் கிடைந்தன, இன்பமும் துன்பமும் இருநிலத்து அருந்தினை, ஒன்றொன்று ஒழியாது உற்றனை அன்றியும் அப்படிங்கிறார். அதாவது இந்த உலகத்துல எடுத்த பிறவிகள் எல்லாமே பல உயிர்களையும் எடுத்து அங்கே ஒவ்வொன்றையும் நீ கொன்னுட்டு இருக்கிற, அவங்க எல்லாத்தையும் நீ வந்து கொல்றது எல்லாமே உன்னையும் நீ கொல்றதுக்கு சமந்தான். அப்படி எல்லா உயிர்களையும் எல்லா உயிர்களுக்குள்ளார இருக்கிற சிவபெருமானே, சில உயிர்கள் வந்து உன்னை அடைகிறது, நீ பிறரை வந்து ஈர்க்கிறாய், உன்னையும் சிலர் வந்து ஈன்றனர், ஈன்றதை நீ வந்து வளர்க்கிற, அவை எல்லாத்தையுமே நீ வந்து குழந்தைங்க குட்டின்னு வளர்த்தாலும் அதுவும் வளருது. செல்வம் வந்த போது நீ மகிழ்ற, வறுமை வந்த போது நீ வந்து தளர்கிறாய். தெய்வத்தால் ஆகாதிலும் இருந்தாய், நரகத்திலும் கிடந்தாய். அதாவது தெய்வலோகத்திலையும் நீ இருக்கிற, நரகலோகத்திலையும் நீ இருக்கிற, சுகம் துக்கம் இரண்டையும் மாறி மாறி அனுபவித்து வருகிறாய் அப்படின்னு சொல்றார். அதாவது இந்த பிறவியை நம்ம எடுத்துடுறோம், இந்த பிறவியை எடுத்துட்டு இந்த உலகத்துல தோன்ற எல்லா உயிர்களையும் நம்ம உழன்று உழன்று மறுபடியும் பிறந்து பிறந்து இப்போ செல்வம், மாடு, மக்கள், மனைவி, சுற்றம்னு ஒவ்வொன்றா வாழ்ந்து அந்த இருக்கிற விஷயம் எல்லாத்தையுமே இன்ப துன்ப விஷயத்தை அனுபவித்து இந்த நிலையாமையவே நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோமே, இந்த நிலையாமையை வந்து நீங்கி எனக்குள்ளார எப்போ இது மாறி மாறி நான் வந்து இந்த அனுபவத்தை நீங்கி உன்னோட மெய் பாதத்தை நான் வந்து எப்போ அடைவேன் அப்படின்னு சொல்லி பட்டினத்தார் வந்து ஒரு வேண்டுகோளோடு இந்த வந்து பாட்டை வந்து சொல்கிறார். அடுத்த பாடல். புற்புத குரம்பை துச்சில் ஒதுக்கிடம் என்னனின் ரங்கியும் இருவினை கூட்டை கல்லினும் வலிதாக கருதினை இதனுள் அப்படிங்கிறார். அதாவது நீர்க்குமிழியை போன்றும் சின்ன குடிசையை போன்றும் அருவருக்கத்தக்க கூடிய ஒதுங்கக்கூடிய இடம் போலவும் இந்த உடம்பு என்ற கூட்டில் இருந்து கொண்டு இது நிலையற்றது என்பதை உணராமல் பேராசைகள் எல்லாம் நினைத்தாய் வளர்த்தாய் அப்படிங்கிறார். அதாவது நீர்க்குமிழி அப்படின்னா மொட்லி. அந்த மொட்லி வந்து வந்த உடனே உடஞ்சிரும். அது சின்ன குடிசை போன்ற அருவருக்கத்தக்க கூடிய ஒதுங்கக்கூடிய இடம் போலவும் இந்த உடம்பு என்ற கூட்டில் இருந்து கொண்டு இது நிலையற்றது என்பதை உணராமல், அதாவது இந்த உடம்புங்கிறது நிலையற்றது, கடைசியில் இந்த உடம்பு வித்து நம்மளை விட்டு பிரிஞ்சு இந்த உயிர் தனியாக பிரிஞ்சு போயிடுது, அந்த ஆத்மா தனியாக பிரிஞ்சு போயிடுது. ஆனால் நிலையற்றதை இந்த உடம்பை புரிஞ்சுக்காம நிலையாமையான இந்த உலக வாழ்க்கையை வந்து பேராசை பற்று கடும் பற்றுன்னு ஒவ்வொன்றையும் வாழ்ந்து வளர்ந்துட்டு வரியே, இது அறியாமையோட உச்சந்தானடா அப்படின்னு சொல்லி புற்பத குரம்பை துச்சில் ஒதுக்கிடம் என்னனின் ரியங்கியும் இருவினை கூட்டை கல்லினும் வலிதாக கருதினை இதனுள் இதன் வாடாக நீ இதை புரிஞ்சுக்க இந்த அறியாமைய அப்படின்னு சொல்லி பட்டினத்தார் அற்புதமாக இந்த பாடலை நமக்கு புரிய வைக்கிறார். அடுத்த பாடல். பீலையும் நீரும் புறப்படும் ஒரு பொறி, மீளும் குறும்பி வெளிப்பாடும் ஒரு பொறி, சளியும் நீரும் தவழும் ஒரு பொறி, உமிழ் நீர கோலை ஒழுங்கும் ஒரு பொறி, வலியும் மலமும் வழங்கும் ஒரு வழி, சலமும் சீயும் சரியும் ஒரு வழி, உள்ளுறத் தொடங்கி வெளிப்பட நாரும் சட்டகம் முடிவில் சுட்டெழும் பாகும் உடலுறு வாழ்க்கையை உள்ளுறுத்த தேர்ந்து அப்படிங்கிறார். அதாவது கண்ணுல வந்து பீல வடியுது, கண்ணீர் வந்து அந்த பீல வடிஞ்சாலும் அந்த கண்ணில் வந்து கண்ணீர் வருது, காதுல வந்து அழுக்கு இருக்குது, மூக்குல சளி வருது, வாயில எச்சல் இருக்குது, கோழை இருக்குது, அந்த 1க்கு 2க்கு போகிற பக்கம் மலமும் வாயுவும் வந்துட்டு போகுது, ஆண்குறியில மூத்திரம் வருது, விந்து வருது. இவை எல்லாமே வந்து தீய நாற்றத்தோடு இருக்கிற ஒரு பொறியில் விழுந்துட்டு இருக்கிற இந்த வீசும்படியான இந்த உடலை வந்து இந்த உடம்போட கூட ஒரு வாழ்க்கையை வந்து உன்னோட அறிவால விசாரிச்சு நீ வந்து புரிஞ்சுக்கோ, இதெல்லாமே நிலையற்றது அப்படிங்கிற அந்த உறவால வந்து புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அற்புதமா இந்த பாடல் மூலியமா நமக்கு ஒரு தெளிவை கொடுக்குறாரு. கண்ணுல பூலநாத்தம் அடிக்குது, வாயில எச்சல் வருது, 1க்கு 2க்கு போற பக்கத்துல மூத்திரமும் பிய்யும் வருது. இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த உடம்புல இருக்கிற ஒவ்வொரு இடத்துலையுமே அழுக்கு தானே வருது, இது இந்த உடம்புல இருக்கிற ஒவ்வொன்றிலையுமே அழுக்கு தானே வருது, இந்த உற்ற துணைங்கிறது இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து கேள்வி கேட்கிறார் பட்டினத்தார். இதில் வந்து எதன் மூலியமாக இதிலிருந்து விடுபடணும் அடையணும்னா உள்ளுர தேர்ந்து ஒரு தெளிவு அடைஞ்சு அந்த சிந்தனை மூலியமா இதிலிருந்து வெளியில வா அப்படின்னு வந்து சொல்றார். அடுத்த பாடல். கடிமலர் கொன்றை சடைமுடி கடவுளை ஒளிவரு சிவரும் போகையின் பத்தை நிழலுழல் கடவா நீர்மையோடு பொருந்தி எனதர நினைவர இருவினை மலமர வரவோடு செலவர மருளற இருளற இரவோடு பகலற இகபரம் அருவுரு முதல்வனை தில்லையுள் முனைத்தெழுஞ் சோதியை அம்பல தரசனை அனந்த கூத்தனை நெருப்பினில் அரக்கென நெக்குவென குறுகி திருச்சிற்றம்பலத்து ஒளிருஞ் சீவனை நினைமின் மனனே நினைமின் மனனே சிவபெருமானை செம்பொன்னவனை நினைமின் மனனே நினைமின் மனனே அப்படிங்கிறார். அதாவது கொன்றை பூடிய பெருமானை சிவ ஆனந்த தரக்கூடிய வரத்தை விட்டு நீங்காமல் நிழல் போல பொருந்து இரு, கடவுளை நீங்காம அவர் கூடையே எப்பவும் இரு அப்படிங்கிறார். எனது என்றும் ஆசையை விடு அப்படிங்கிறார். உலகத்தில் என்னோடது அப்படிங்கிறது ஒரு வெங்காயம் இல்லை, அந்த ஆசையை விட்டுரு அப்படிங்கிறார்.
தேவையற்ற நினைவுகளை விடு, இருவினைக்கு காரணமான மலத்தை விட்டு பிறப்பை இறப்பை நீக்கி மயக்கத்தை விட்டு ஆணவத்தையும் அழித்து இரவு பகல் இம்மை மறுமை என்னும் பாதைகளை விட்டு ஒதுங்கி இணையற்ற முதல்வனை சபாபதியை நடராசனை சங்கரனை நினைத்து தீயில் விழுந்த மெழுகை போல உருகி உருகி தியானம் செய்து பொன்மயமான சபையில் நடனமிடும் நாதனை எப்போதும் நினைத்திருப்பாய் என் மனமே அப்படிங்கிறார். அதாவது இந்த உலகத்துல இருக்கிற அற்ப ஆசைகளை விட்டு இந்த இருவினைக்கு காரணமான நல்வினை தீவினைங்கிற அந்த மலத்துக்கு காரணமான இந்த இறப்பை விட்டு நீங்கி இந்த மயக்கத்தை விட்டு ஆணவத்தை அழிச்சு இரவு பகலுங்கிற இம்மை மறுமையை நமக்குள்ளார நீக்கி அந்த உண்மையான அந்த பரம்பொருளான அந்த ஈஸ்வரனை அந்த நடராசனை சங்கரனை எப்போவுமே உருகி உருகி தியானம் பண்ணி அந்த புருவ மையத்தில் அந்த கூடஸ்தலத்தில் இருக்கிற அந்த பொன்மயமான சபையில் எப்போவுமே நினைச்சிட்டு இரு மனமே அப்படின்னு சொல்லி இந்த கோற்றி இரு திருவகவல் இந்த முதல் பாகத்தை வந்து நிறைவு செஞ்சிருக்கிறாரு ஐயா டாக்டர் எஸ் ஜெகத்ரட்சகன். அடுத்தது இரண்டாம் தொகுதியை வந்து நம்ம நாளைக்கு சிந்திச்சு படிப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.